வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். வள்ளுவன் எத்தனையோ அதிகாரங்களை எழுதியிருந்தாலும் தன்னுடைய மனைவியை போற்றும் விதமாக ஒவ்வொரு மனிதனும் தன் மனைவியை போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்க்கை துணை நலம் என்கின்ற அற்புதமான அதிகாரத்தை எழுதியிருக்கிறார். பொதுவாகவே மனைவி என்பவள் இறைவன் தந்த வரம், நிறைவான இல்லறமாக்கும் தாரமவள், கூரையை கோபுரமாக்கும் திடமும் மெழுகாக கரையும் தியாகமும் கொண்டவள். மனைவி தாய் மருமகள் என மாறுபட்ட உறவுகளின் இருப்பிடம் அவள். விளக்கேற்றி விடியல் தந்து வேலைக்காரியாக துறவரம் பூண்டு அடுப்படியில் தவபலம் அடைந்து அடுத்தவர்களுக்காக சாம்பலாகும் புனித பிறவி மனைவி. இது சாதாரண மனிதன் முதல் சாதனையாளன் வரை இந்த நிலை இருக்கத்தான் செய்கிறது. நாம் மகாத்மா காந்தியை போற்றுகிறோம், அண்ணல் அம்பேத்கரை போற்றுகிறோம். ஆனால் அவர்கள் சாதித்ததற்கு அடித்தளமாக இருந்தது அவர்களுடைய இல்லத்தரசிகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு செய்தி சொல்லட்டுமா? சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் வெளிநாட்டுக்கு படிக்கப் போகிறார். அந்த நேரத்தில் அவருடைய தந்தையும் மறைந்து விடுகிறார். அந்த குடும்பமானது கோரப்பிடியில், வறுமை எனும் கோரப்பிடிக்குள் சிக்கிக் கொள்கிறது. ஆனாலும் அம்பேத்கருடைய மனைவி ராமாபாய் அம்மையார் தன் கணவரின் லட்சியங்களுக்காக கிழிந்த சேலையுடன் கூலி வேலை தேடி அலைந்தார். பல இரவுகளை பட்டினியோடு கடந்தார். அவர் வெளிநாட்டில் டாக்டர் பட்டங்களும் பாரிஸ்டர் பட்டமும் பெற்ற காலத்தில் ராமாபாய் அம்மையார் சாலையோரங்களில் சாணி அள்ளி கொண்டிருந்தார். புருஷன் வெளிநாட்டில் பாரிஸ்டராக இருக்கிறார், இவள் இங்கே கூலி வேலைக்கு செல்கிறாள், மைல் கணக்கில் விறகு சுமக்கிறாள், சாணி அள்ளுகிறாள். இதெல்லாம் இவளுக்கு தேவையா என்று அக்கம் பக்கத்துக்காரர்கள் உறவுக்காரர்களெல்லாம் சொல்லி நகைத்தார்கள், ஏளனமாக பேசினார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் ராமாபாய் அம்மையார் பொருட்படுத்தவே இல்லை. அம்பேத்கர் லண்டனில் ரூபாயின் சிக்கல் என்கின்ற ஆய்வேட்டை எழுதிய தருணத்தில் இங்கு இந்த அம்மையாருக்கு பிள்ளைகளுக்கு பால் வாங்கவும் மருந்து வாங்கவும் ரூபாய் இல்லாமல் ராமாபாய் தவித்திருக்கிறார். அந்த சமயத்தில் அம்பேத்கர் ராமாபாய் அம்மையாருக்கு கடிதம் எழுதுவார். கங்காதர் எப்படி இருக்கிறான் என்று, அவனை வங்கிக்கு அழைத்துச் செல், நாட்டு நடப்புகளையெல்லாம் சொல்லிக் கொடு என்று கடிதம் எழுதுவார். அதற்கு இந்த அம்மையார் பதில் கடிதம் எழுதுவார். கங்காதர் நலமாக இருக்கிறான், அவனை வங்கிக்கு அழைத்துச் சென்றேன், சிறப்பாக கற்றுக்கொள்கிறான் என்று பதில் கடிதம் அனுப்புவார். படிப்பு முடித்துவிட்டு அண்ணல் அம்பேத்கர் ஊருக்கு திரும்பினார். ஊருக்கு திரும்பியவுடன் ஒவ்வொரு தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளையின் முகத்தை பார்ப்பதற்காக ஏங்குவார்கள். எங்கே அவன் என்று கேட்பார்கள். அப்படித்தான் அண்ணல் அம்பேத்கரும் கேட்டார், கங்காதரன் எங்கே என்று. ராமாபாய் அம்மையார் உடைந்து கதறி கதறி அழுதார். என்ன என்று கேட்டபோது, ஓராண்டுக்கு முன்னாலே அவன் இறந்து போய்விட்டான்.
பிறகு ஏன் என்னிடத்தில் சொல்லவில்லை என்று கேட்டபோது, அவனுடைய மரண செய்தியை சொன்னால் நீங்கள் படிப்பை பாதியிலே விட்டுவிட்டு வந்து விடுவீர்கள், ஆகையால் நான் சொல்லவில்லை, என்னை மன்னிச்சிக்கோங்க என்று சொல்லி கதறி கதறி அழுதார் ராமாபாய் அம்மையார். தன் கணவனுடைய லட்சியங்கள், கனவுகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தன் மகனின் மரண செய்தியை கூட சொல்லவில்லை. எத்தனை வலிகளோடு அந்த ஓராண்டு காலத்தை கழித்திருப்பாள் அந்த தாய் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். வறுமையின் கொடுமைக்கு கங்காதர், ரமேஷ் என அடுத்தடுத்து நான்கு பிள்ளைகள் இறந்து போனார்கள். ஆனாலும் அந்த தாய் தன் கணவனின் லட்சியத்திற்காக, கனவுகளுக்காக தன்னை மெழுகாய் உருக்கிக் கொண்டாள். ஆதலால் தான் கவியரசர் கண்ணதாசன் சொன்னார், சம்சாரம் அவள் சாமி அவதாரம் என்று.
இதுவரைக்கும் அன்பே அறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.